வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விழுப்புரம் தனியார் பள்ளியில் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை படைத்த சிறார்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 6 வயதுடைய சிறார்கள் 1 மணி நேரம் 15 நிமிடம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை படைத்துள்ளனர். சிலம்பத்தில் 1 மணி நேரம் 15 நிமிடம் இடைவிடாமல் கண்களை கட்டிக்கொண்டு சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று சாதனை படைத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள தி நியூ ஜான் டூயி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் TNRS அன்பு சிலம்பம் மற்றும் கராத்தே அறக்கட்டளைகளையும் விழுப்புரம் ரோட்டரி சங்கம் சார்பாக சிலம்பத்தில் நோபல் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நோபல் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 6 வயதுடைய மகிழினி, ஜஸ்ரிதா, கவினா என்ற 3 சிறுமிகள் 1 மணி நேரம் 15 நிமிடம் இடைவிடாமல் கண்களை கட்டிக்கொண்டு சிலம்பம் சுற்றினர். சாதனை படைத்த மாணவிகளை பெற்றோர்கள் மற்றும் பார்வையாளர்கள், இதர மாணவிகள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி ஆரவாரம் செய்தனர். 3 மாணவிகளும் எந்த ஒரு சோர்வினையும் முகத்தில் காட்டாமல் சிரித்து கொண்டு சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். நோபல் உலக சாதனை அமைப்பினர் ஆய்வு செய்து இந்த மாணவிகளுக்கு நோபல் உலக சாதனை விருதும் சான்றிதழும் வழங்கினர். மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஜெயக்குமாரி சான்றிதழ் வழங்கி சாதனையாளர்களை பாராட்டினர். அருகில் நோபல் உலக சாதனை அமைப்பாளர் வினோத் மற்றும் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள், பயிற்சியாளர் கலை வளர்மணி, அன்பரசி, சிறுமிகளின் பெற்றோர்கள் உடன் இருந்தனர். இந்த 3 மாணவிகளும் 1ஆம் வகுப்பு படிக்கின்றனர். இந்த நோபல் உலக சாதனைகளுக்காக இம்மாணவிகளுக்கு 6 மாதம் சிறப்பு பயிற்சி அளித்து வருகின்றோம். அது மட்டுமல்லாமல் இம்மூன்று சிறுமிகளும் 3 வருடம் சிலம்பம் பயிற்சி எடுத்து வருகின்றனர். தற்போது இவர்கள் 1 மணி நேரம் 15 நிமிடம் கண்களை கட்டிக்கொண்டு இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை படைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.